அன்பு தோழிகளுக்கு வணக்கம். இது உங்கள் Siragai Viri. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் ஆங்கில எழுத்துக்கள் வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற letter c. நான் இதுக்கு முன்னாடியே ஏபி ரெண்டு லெட்டர் போட்டிருக்கேன். இதே வரிசையில் A to Z எல்லா லெட்டர்ஸும் போட்டிருக்கேன். அதுக்கு தனியாக பிளேலிஸ்ட்டு கொடுத்துருக்கேன். எல்லா வீடியோவும் பார்த்து தெரிஞ்சுங்க. இந்த கீ செயினை உங்களுக்கு தனியாகவோ ஏதாவது பர்த்டே gift அந்த மாதிரி கொடுக்கணும்னு நினச்சிங்கனாலும் ஸ்க்ரீனில் தெரியிற எங்கள் நம்பருக்கு ஆர்டர் பண்ணிங்கன்னா நாங்கள் கொடுக்குறோம். அது இல்லாமல் A to Z எல்லா லெட்டர்ஸுமே நாங்கள் செஞ்சுருக்கோம். குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்காக நீங்கள் தேவைப்பட்டாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். இந்த இது வந்து நாங்கள் இப்போ தான் போட்டிருக்கோம், முதவே பார்த்துருக்கோமேன்னு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஒவ்வொரு லெட்டர்ஸ் நாங்கள் செய்யும் போதும் ஒவ்வொரு ட்ரிக் சொல்லி கொடுத்துருக்கோம். அதை கற்றுக்கணும்னா நீங்கள் வீடியோ முழுசாக பார்த்தா தான் தெரியும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள் பார்க்கலாம். நான் 6 அடி நீளத்தில் 2 ஒயர் வெட்டி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கலர் வேணால் எடுத்துக்கங்க. கீ செயின் கோக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன ரிங்கும் இந்த மாதிரியான ஒரு கீ செயினும் எடுத்திருக்கேன். ஒரு 20 சென்டிமீட்டர் நீளத்தில் ஒரு கம்பி எடுத்திருக்கேன். இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். வாங்க எப்படி ஆரம்பிக்கலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம எடுத்திருந்த 6 அடி நீள ஒயரை 2 ஒயரையும் இந்த மாதிரி பேசிக் ஸ்கொயர் not பண்ணுற மாதிரி சமமாக மடித்து வலது கையில் ஒரு நாட்டும் இடது கையில் ஒரு லூப்பும் வலது கையில் ஒரு லூப்புமா 2 லூப் எடுத்திருக்கேன். இப்போ இடது கை மேலே இருக்க லூப்பில் இந்த லூப் இப்படி மேலே வைங்க. வச்சு இந்த பள்ளமான பகுதி இருக்குது பாருங்கள், அந்த பள்ளமான பகுதியை இப்படி மேல் நோக்கி கொண்டு வாங்க. இந்த ரெண்டாவது ஒயரினுடைய பள்ளமான பகுதியை எடுத்து இந்த எடுத்து வச்சிருக்க லூப்புக்குள்ளே விடுங்க. விட்டு இப்போ டைட் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து ஒரு பேசிக் ஸ்கொயர் not கிடைக்கும். இப்போது நம்ம இது ரெண்டுமே ஜாயின் பண்ண ஒயருங்கனால அப் அண்ட் டவுன் சமமாக இருக்கான்னு பார்த்துங்க. சமமாக இருந்தால் தான் ஃபினிஷிங் நல்லா வரும். சமமாக இருக்குது. ஒரு அரை சென்டிமீட்டர் முன்ன பின்ன இருந்தால் பிரச்சனை இல்லை. ரொம்ப வித்தியாசமாக இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. பாருங்க, இது சமமாகவே இருக்குது. இப்போது இந்த பக்கம் நம்மளுக்கு நைஸ் பகுதி வர மாதிரி ஒரு நாட் கிடச்சிருக்கு. அதை அப்படியே பின்னோக்கி திருப்புங்க. திருப்புனீங்கன்னா உள்பக்கம் வந்து நம்ம ஸ்கொயர் நாட்டுடைய பின்பக்கம் வந்திருக்கும். இப்போ பாருங்கள், 4 ஒயர் சமமாக இருக்கும். இதில் ஏதாவது ஒரு ஒயர் இப்படி மடிச்சுக்குங்க. ஃபஸ்ட்டு ஒயரு, செகண்ட் ஒயர், ரெண்டாவது ஒயர் எடுத்து அந்த ஃபஸ்ட் ஒயரை லாக் பண்ணுற மாதிரி வைங்க. மூணாவது ஒயரு செகண்ட் ஒயரை லாக் பண்ணணும். நாலாவது ஒயர் எடுத்து அந்த மூணாவது ஒயர் மேலே வச்சு இந்த லூப்புக்குள்ளே வர மாதிரி, அதாவது ஒன்றை ஒன்றா பின்னி இருக்கணும். இப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பக்கமும் ஒரு ஸ்கொயர் not கிடைக்கும். இதுவும் நைஸான சர்ஃபேஸில் இருக்கும். இப்போது நம்ம வெட்டி வச்சிருந்தோம் பாருங்கள், 20 சென்டிமீட்டர் நீளமான ஒரு கம்பி. அந்த கம்பியை ஒரு பகுதியை வந்து நான் கூர்மையாக இல்லாமல் இப்படி மடித்து விட்டுருக்கேன். அதாவது உருவி வரத்துக்கெல்லாம் மடித்து விட்டுருக்கேன். இப்போது இந்த கம்பியை, ஏன்னா நம்ம letter c பண்ணும்போது இப்படி கருவாக தான் இருக்கும். அது வந்து நம்ம இப்படியே பண்ணோம்னா இந்த மாதிரி வந்தால் தான், வளைவாக இருந்தால் தான் அழகாக இருக்கும். ஒரு சில தோழிகள் வந்து இதை இப்படி மடக்கி செய்வீங்க. அந்த மாதிரி செஞ்சால் நல்லா இருக்காது. இது கம்பி வச்சு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு நீட்டாக வரும். அந்த மாதிரி பண்ணுறதுக்காக தான் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த கம்பியை எடுத்து மொத மொத ஆரம்பிச்ச பாருங்க நாட்டு, அந்த நாட்டினுடைய சென்டர் பகுதியில் குத்துங்க. குத்தி மேலே எடுத்துகிட்டு வந்துடுங்க.
இந்த மாதிரி எடுத்துட்டு பாருங்கள், அந்த பின்னலுக்குள்ளே விட்டு எடுத்திருக்கோம். இனிமேல் வந்து நம்ம இப்போ பின்ன மாதிரியே தான், அதாவது 4 பக்கம் இருக்கும். இதற்கு முன்னாடியே நீங்கள் ஏபி 2 லெட்டரும் பார்த்துருப்பீங்க. அதுலேயும் இந்த மெத்தடில் தான் பின்னிருக்கேன். வேணும்னா அதையும் போய் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இப்போது இந்த 4 பக்கம் நைஸான பகுதி இருக்குது. இதில் முதல் ஒயர் எடுத்து இப்படி வைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சொர சொரப்பான பகுதி மேலே வரும். அதுக்கடுத்து ரெண்டாவது ஒயர் இப்படி மடிங்க. மூணாவது ஒயரும் சொர சொரப்பான பகுதி மேலே வரும். நாலாவது ஒயரை எடுத்து இதுக்குள்ளே விடுங்க. விட்டு இப்போ 4 ஒயரையும் டைட் பண்ணுங்கள். அதாவது நம்ம சொருகி இருக்கிற கம்பி சென்டரில் இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி சென்டரில் இருக்குது. இப்போ மறுபடியும் நைஸான பகுதி வர மாதிரி பின்ன போகிறீங்க. பாருங்கள், 1 2 3 நாலாவது ஒயரை எடுத்து அந்த ஒயருடைய லூப்புக்குள்ளே விடுங்க. பின்ன பின்ன உங்களுக்கு வந்து சர்வீஸ் ஆக ஆக நம்மளுக்கு டைட்டாக பின்னா கூட வந்துடும். இப்போ எல்லா நாட்டையும் நம்ம சமமாக பண்ணணும். இந்த மாதிரி வரும். அதாவது சொரசொரப்பான பகுதி இப்போ மேலே வந்திருக்கு. ஒரு தடவை சொரசொரப்பான பகுதி வரும், ஒரு தடவை நைஸான பகுதி வரும். ஃபஸ்ட்டு ஒயரை மட்டும் இந்த மாதிரி லூப் மாதிரி வச்சு பிடிச்சிக்குங்க. மற்ற ஒயரையெல்லாம் நீங்கள் டைட்டாகவே பின்னிக்கலாம். பின்னிட்டு இதே மாதிரி பின்னி எடுத்துக்கிட்டு வாங்க. இப்போ சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அரும்பரும்பாக நம்மளுக்கு கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி அரும்பரும்பாக கிடைக்கும். இதை வந்து அளந்துக்கிட்டு மொத்தமாக 14 சென்டிமீட்டர் பின்னி எடுத்துகிட்டு வாங்க. இப்போ நம்ம கிட்டத்தட்ட 2.5 சென்டிமீட்டர் அளவுக்கு பின்னிட்டோம். மொத்தமாக 14 சென்டிமீட்டர் பின்னணும். அதாவது நம்ம எல்லா அல்பபெட் லெட்டரையும் 7 சென்டிமீட்டர் ஹைட்டும் 5 சென்டிமீட்டர் அகலமும் வச்சு தான் பின்னிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வரிசையில் இந்த இதுக்கு வந்து நம்ம 14 சென்டிமீட்டர் பின்னணும். பின்னி முடிச்சுட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ நாம் 14 சென்டிமீட்டர் பின்னிட்டோம். மேல் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சொர சொரப்பாக இருக்கிற பகுதி வர மாதிரி நான் முடிச்சிருக்கேன். பாருங்கள், 14 சென்டிமீட்டர் 14.5 சென்டிமீட்டர் இருக்குது. இப்போ வந்து நம்ம பேக்கை முடிக்க இந்த அதாவது இந்த செயினை முடிக்க வேண்டிய டைம் வந்துருச்சு. இப்போ பாருங்கள், 4 பக்கமும் சொர சொரப்பான பகுதி இருக்க மாதிரி முடிச்சிருக்கேன். இப்போ இந்த ஒயரை எடுத்து ஆப்போசிட்டில் இருக்கிற லூப்புக்குள்ளே விடுங்க. டைட் பண்ணாதீங்க, அப்படியே பிடிச்சிக்குங்க. இந்த ரெண்டாவது ஒயர் எடுத்து இந்த ஆப்போசிட்டில் இருக்கிற லூப்புக்குள்ளே விட்டுருங்க. 4 ஒயரையும் ஒட்டுக்காக தான் டைட் பண்ணணும். இது மூணாவது ஒயரு, இதை இதில் விட்டுருங்க. நாலாவது ஒயர் எடுத்து அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற லூப்பில் விடுங்க. விடும்போது கீழே இருக்கக்கூடிய ஒயரில் தான் விடணும், மேலே இருக்க ஒயரில் விட்டுறாதீங்க. இப்போ எல்லா ஒயரையும் டைட் பண்ணுங்க. டைட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து மேல் பக்கமும் நெகு நெகுன்னு சர்ஃபேஸ் வர மாதிரியான நாட் முடிஞ்சிடும். ஸ்கொயர் not மாதிரியே வந்துருச்சு பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும். இப்போது நம்ம மீதமான ஒயரை வெட்டிடலாம்.
இப்போ வெட்டிட்டோம். கீழ்ப்பக்கம் நம்ம ஆல்ரெடியே இந்த மாதிரி பாருங்கள், கையில் குத்தாத மாதிரி வளைச்சி விட்டுருக்கோம். இப்போ நீங்கள் டைட்டாக அந்த பக்கம் தள்ளிக்குங்க. தள்ளிட்டு மேல் பக்கமும் நோஸ் பிளேயர் வச்சு நல்லா டைட் பண்ணிக்கோங்க. இப்போ நாம் தேவையில்லாத ஒயரை வெட்டி பிடிச்சிட்டோம். இந்த கம்பி வந்து நம்ம பெருசாக தான் வச்சுருந்தோம். காரணம் என்னென்னா, ரொம்ப கரெக்டாக நீங்கள் 14 சென்டிமீட்டரே வச்சிங்கன்னா நீங்கள் இதில் பின்னிட்டு வரும்போது உருவி வந்துடும். அதனால தான் நம்ம கொஞ்சம் வளர்த்தியாக வச்சுருந்தோம். இப்போ வந்து தேவையில்லாத ஒயர், அதாவது 14 சென்டிமீட்டர் வச்சுட்டு மிச்சத்தை நம்ம வெட்டி விட்டுறலாம். பாருங்கள், இந்த மாதிரி வளைச்சிக்குங்க. வளைச்சி சேஃப் கொண்டு வந்துட்டு சி மாதிரி சேஃப் கொண்டு வந்துடுங்க. கொண்டு வந்துட்டு மீதி இருக்க ஒயரை வெட்டுங்க. கட்டிங் பிளேயர் வச்சு தேவையில்லாத ஒயரை கொஞ்சம் விட்டுட்டு வெட்டுங்க. அப்போ தான் நம்ம மடக்கி விட்றது சரியாக இருக்கும். வெட்டிட்டு நோஸ் பிளேயர் வச்சு மடக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா விட்டுருந்த கம்பியை கட்டிங் பிளேயர் வச்சு கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துட்டு நோஸ் பிளேயர் வச்சு கரெக்டாக இந்த மாதிரியே அந்த பக்கம் வளைச்சி விட்டுருங்க. வளைச்சி விட்டுட்டிங்கன்னா நம்மளுடைய இது வந்து ஃபினிஷ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நாம் வந்து கொஞ்சம் கரெக்டாக கர்வ் பண்ணி வளைச்சிக்கலாம். இப்போ நாம் இந்த சைடும் வளைச்சி விட்டுட்டோம். நம்மளுடைய சி வந்து ரெடியாக இருக்குது. இப்போ வந்து இந்த சீலை வந்து நீங்கள் கீ செயின் கோக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள், ஒரு ஒயரில், அதாவது இந்த கீ செயின் வந்து எங்ககிட்ட சேல்ஸுக்கு கிடைக்குது. உங்களுக்கு தேவைன்னா கூட நீங்கள் எங்ககிட்ட வாங்கிக்கலாம். இப்போ இந்த கீ செயினில் இந்த மாதிரி ஒரு குட்டி செயின், இப்படி குட்டி ரிங் ஒன்று இருக்கும், கீ செயின் இருக்கும். இதை எடுத்து ஏதாவது ஒரு ஒயரில், அதாவது சென்ட்ரு பண்ணி, அதாவது நீங்கள் பிடிச்சி பாருங்கள், சி வந்து நேராக தொங்குற மாதிரி இடத்துல நீங்கள் மாட்டிக்கிங்க. பாருங்கள், இந்த மாதிரி மாட்டினீங்கன்னா கரெக்டாக இருக்குது. c letter வந்து கரெக்டாக இருக்கும். இந்த இடத்துல மாட்டிக்கிங்க. ரொம்ப ஓரத்தில் மாட்டக்கூடாது, ரொம்ப இந்த சைட்லேயும் மாட்டக்கூடாது, சென்டரில் மாட்டிக்கிங்க. மாட்டிட்டு இந்த கீ செயினுடைய இந்த வளையம் இருக்குது பாருங்கள், சின்ன வளையம், இதை எடுத்து இதில் மாட்டிடுங்க. நம்ம எப்பவும் கீ செயின் ரெடி பண்ணுவோம் பாருங்கள், அந்த மாதிரி தான் செஞ்சுட்டு இப்படி நோஸ் பிளேயர் வச்சு டைட் பண்ணி விட்ருங்க. இப்போ இந்த கீ செயினை நம்ம கோத்துட்டோம். கீ செயின் சென்டராக நல்லா தொங்குது பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. கீ செயின் நமக்கு யூஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம c letter இன்றைக்கி பார்த்துருக்கோம். அடுத்தடுத்த வீடியோக்களில் நாங்கள் A to Z எல்லா லெட்டர்ஸும் போட்டுட்ருக்கோம். அதுக்கு தனியாக பிளேலிஸ்ட்டு கொடுத்துருக்கோம். அந்த வீடியோவும் தொடர்ந்து நீங்கள் பாருங்கள். இந்த கீ செயின் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா, பர்த்டே கிஃப்ட் அந்த மாதிரி கொடுக்குறதுனாவோ அல்லது A to Z எல்லா லெட்டர்ஸும் உங்களுக்கு தேவைன்னு நீங்கள் நினச்சிங்கனாலோ வாட்ஸ்அப்பில் தெரிய ஸ்க்ரீனில் தெரியிற எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணால் நாங்கள் செஞ்சு தரோம். வீடியோவை முழுமையாக பார்த்தமைக்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னு நினச்சிங்கன்னா எங்களை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக ஒரு லைக் போடுங்க. நீங்கள் போடுற லைக் வந்து எங்களை மேலும் மேலும் நல்லா செய்கிறதுக்கு தூண்டுவிக்கும். நன்றி, வணக்கம்.